முகம் அப்படிங்கிறது வடக்கு கிழக்கு, கிழக்கு பகுதி அடைபட்டான்னா கிழக்குல பொதுச்செவராக வந்துச்சுன்னா கிழக்கு அடைபட்டதுன்னு சொல்லலாம். கிழக்குல வந்து ஜன்னல்கள் இல்லாத கட்டப்பட்ட வீடுகளாக இருந்தாலும் கிழக்கு அடைபட்ட வீடுகள், அல்லது கிழக்கு வடகிழக்கு பகுதியில் கிழக்கு பகுதியில் சின்னதாக ஒரு ரூமு. நீங்கள் அந்த சமையலுடைய நடுப்பகுதியில் நின்று கையை கிழக்கு பகுதியில் நீட்டினாலும் இல்லது மேற்கு பகுதியில் நீட்டி எடுத்தாலும் உங்களுடைய பொருள்கள் எடுக்கக்கூடியதாக நம்ம சமையல் கட்டு அமைக்கும். நீங்கள் ஒரு தவறான வீடு இருக்குது, எங்களை கூப்பிட்டு பார்க்குறீங்க, நான் என்ன வீட்டை இடிச்சிட்டு மண் எடுத்துட்டு கட்டுறேன்னா சொல்ல முடியும்? அதில் என்ன தவறுகள் இருக்கோ அதை தான் சரி பண்ண முடியும்.
Temple Express நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு வீடை கட்டுறதுக்கு முன்னாடி vasthu பார்த்து கட்டணும் அப்படிங்கிறதும், அதே சமயம் நம்ம வசிக்கிற வீட்டில் அடிக்கடி ஏதாவது பிரச்சனைகள் வருதுன்னா ஏதாவது vasthu குறைபாடுகள் இருக்கா அப்படின்னு பார்த்து சரி செய்துக்கணும் அப்படிங்கிறதும் முக்கியமான விஷயம். அந்த வகையில தான் vasthu குறித்த பல்வேறு தகவல்களை இன்னைக்கு நிகழ்ச்சியில தரப்போறோம். எப்பொழுதும் போல தன்னுடைய பொன்னான நேரங்களை ஒதுக்கி நமக்காக இன்னைக்கு நிகழ்ச்சியில வந்திருக்காங்க ஸ்ரீ சத்குரு vasthu நிறுவனத்தின் உரிமையாளர் மற்றும் சுப வாஸ்துகர்தா மங்களம் தங்கதுரை ஐயா அவர்கள். ஐயா அவர்களை வரவேற்கிறோம்.
குரு வாழ்க, குருவே துணை.
நம்ம வீட்டுல தொடர்ந்து பிரச்சனைகள் இருக்கு, vasthu குறைபாடு இருக்கு அப்படிங்கிறத நீங்க சொன்னது போல இருக்கிற எல்லாருக்கும் நம்பிக்கை இல்லைன்னா யாரோ ஒருத்தர் நம்பிக்கையானவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க ஏதோ vasthu குறைபாடு இருக்கு. ஆனா அதை நாம சரி செய்யணும், அதுக்கான பொருளாதாரம் வேணும் ஒண்ணு. இந்த மாதிரி இருக்கிறவங்க இல்லை இல்லாதவங்களுக்கு ஒரு ஆன்மாவிற்கும் ஒரு மன நிறைவை தரணும்னா இந்த vasthu பகவானை எப்படி நாம நம்ம பக்கம் இழுத்து அந்த வேலையை செய்துக்கலாம்?
vasthu பகவான் அப்படிங்கிற இடத்துல vasthu பூஜை பண்ணுறாங்க பார்த்தீங்களா? ஃபஸ்ட்டு அந்த நம்ம வந்து என்ன சொல்கிறோம், அந்த கால் போடுறதுன்னு சொல்லுவோம். அப்போது இதை வந்து சரியாக செய்கிறாங்களா அப்படின்னா இன்றைக்கி எனக்கு தெரிஞ்சு 99% பேர் சரியாக செய்யறதில்ல. இன்றைக்கி அவசர உலகத்தில் என்ன பண்ணுறாங்க, ஒரு இன்ஜினியரை கூப்பிட்டு வர்றாங்க, ஒரு பாலை மரத்தை வைக்கிறாங்க, அவ்வளோதான், தண்ணியை ஊற்றுறாங்க, பாலை ஊற்றுறாங்க, அதில் ஒரு நவதானியத்தை கட்டி விட்டா இவ்வளோதான். யார் முறையாக செய்கிறாங்கிறீங்க? ஒரு vasthu பகவான் இருந்தாருன்னா அவருக்கு முறையாக நம்ம கடைபிடிச்சா தானே அவரு பலன் கொடுப்பாரு. நீங்கள் முறையாகவே கடைபிடிக்கல, ஆனால் vasthu பகவான் நல்லது செய்யணும்னு நினச்சா எப்படி செய்வார்? நீங்கள் தெய்வத்துக்கிட்ட போய் உங்களோட வேண்டுதல்களை வந்து நீங்கள் முறையாக முறையிட்டால் தானே அவர் கொடுக்க முடியும். எனக்கு எல்லாமே பண்ணிடுவார், நான் பாட்டுக்கு இருந்துக்கிறேன்னா எந்த தெய்வங்கள் எப்படி வந்து கொடுக்கும்? அப்போது நீங்கள் ஃபஸ்ட்டு அந்த கால் போடுறாங்க இல்லைங்களா, வீடு ஸ்டார்ட் பண்ணுறப்பவே அதுக்குன்னு ஒரு முறை இருக்குது. நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து மனையை தேர்ந்தெடுத்துட்டு வீடு கட்டுறதுக்கு ஒரு 3 மாதத்திற்கு முன்னாடியே அந்த இடத்த நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அந்த இடத்துல வந்து இல்லை கறியோ இல்லை தலைமுடி இல்லை எலும்பு துண்டுகள், இந்த மாதிரி இறந்த மனிதர்களின் எலும்புகள், இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது. அதில் எல்லாம் அந்த இடத்துல இருக்காங்க. ஃபுல்லாக சுத்தம் பண்ணிட்டு குறைஞ்சது ஒரு அடி உயரத்துக்கு மண் எடுத்துட்டு அந்த நார்மலான அந்த பழைய மண் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு அந்த இடத்த விட்டுட்டு அந்த இடத்த வந்து சுத்தம் பண்ணி அதுக்கப்புறம் நவதானியங்களை ஃபுல்லாக அந்த இடத்துல விதைச்சி விட்டு அப்புறம் அந்த நவதானியங்கள் வந்து நம்ம காக்கா குருவிகளுக்கு இரையாகிற அளவுக்கு பெருசாக வரைக்கும் வளர்த்தி பசுமாடு, நாட்டு பசுமாட்டை கொண்டு வந்து அங்கே கட்டி, அல்லது எருது மாடு அதை கட்டி அதை வந்து அந்த தானியங்களை எல்லாம் மேய விட்டு அதுக்கப்புறம் அந்த இடத்துல நீங்கள் வீடு போடுங்க. ஏதாவது நீங்கள் சொல்கிற மாதிரி வளர்ச்சி இல்லை, கடன், குடும்ப பிரச்சனைன்னு ஒரு பிரச்சனை நடந்துச்சுன்னா என்கிட்ட கேளுங்க. அப்போது நீங்கள் அடிப்படை என்ன பண்ணணும் அப்படிங்கிறதே வாஸ்துல தெரியறது இல்லை. ஆமாம், எல்லாத்துக்கும் ஈஸியாக நடக்கணும், உடனே நடக்கணும் அப்படின்னு எப்படி நடக்கும்? நீங்கள் அடிப்படையிலேருந்து வாங்க, அப்போ தான் வாஸ்துவுடைய 100% பலனை நீங்கள் அனுபவிக்க முடியும். நீங்கள் ஒரு தவறான வீடு இருக்குது, எங்களை கூப்பிட்டு பார்க்குறீங்க, நான் என்ன வீட்டை இடிச்சிட்டு மண் எடுத்துட்டு கட்டுறேன்னா சொல்ல முடியும்? அதில் என்ன தவறுகள் இருக்கோ அதை தான் சரி பண்ண முடியும். இன்னைக்கு எவ்வளோ பெரிய வாஸ்து நிபுணராக இருந்தாலும் வாஸ்து பார்த்து சரி பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு 10% 20% பண்ணாங்களே மிகப்பெரிய விஷயங்கள். அப்போது வாஸ்து உண்மையா பொய்யா, ஜாதகம் உண்மையா பொய்யாங்கிறத விட மக்கள் விழிப்புணர்வோட ஆரம்பத்திலிருந்து இந்த வாஸ்தை கடைபிடிச்சாங்கன்னா 100% பலன் கிடைக்கும்.
சரி, எப்பொழுதுமே உங்க நிகழ்ச்சியில நீங்க சொல்றது வாஸ்துவை பத்தி புரிதல் மட்டும் வேணாம், இந்த வாஸ்து சொல்லக்கூடிய நபர் சிறந்த நபரா இருக்கணும் அப்படின்னு சொல்றீங்க. அப்போ நீங்க ஒரு சிறந்த நபரா எங்களுடைய பார்வையில தெரியும் போது கண்டிப்பா உங்களை மாதிரியான சிறந்தவர்களால் தான் இன்னும் வாஸ்தில் சிறந்தவர்களை உருவாக்க முடியும். அப்ப கண்டிப்பா நீங்க தான் எங்களுக்கு ஒரு குருவா இருக்கணும். உங்களுக்கும் மிகச்சிறந்த ஒரு குரு இருப்பாரு. அதை பத்தி எங்களோட பகிர்ந்துக்கங்க. எப்படி நாங்களும் இதுல பயிற்சிகள்லாம் எடுத்துக்கலாம்னு சொல்லுங்க.
நிச்சயமா நான் கிட்டத்தட்ட ஒரு 5 குருமார்கள்ட்ட படித்தேன் இந்த வாஸ்து. அதில் வந்து இப்போ 3 குருமார்கள் வந்து இல்லை, 2 நபர்கள் இப்போ இருக்கிறாங்க. அதில் வந்து நான் பயணித்தது, நீண்ட காலம் பயணித்தது, என்னோட பயணித்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதிப்புக்குரிய ரவிரமணா அவர்கள் தான். அவர் என்னோட சிறந்த நண்பர். சமீப காலத்துக்கு முன்னாடி அவர் இறந்துட்டார். ஸோ அவர் வந்து வாஸ்து வகுப்பு எடுத்துகிட்டு இருந்தார். இப்போது நானும் இப்போ வாஸ்து வகுப்பு அடுத்த மாதத்துலேருந்து எடுக்க போகிறேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா அவரோட பயணித்த அனுபவங்களும் என்னோட அனுபவங்களையும் சேர்த்து தான் இந்த வாஸ்து வகுப்பில் நான் எடுக்க போகிறேன். அவர் வகுப்பில் என்னென்ன டூல்லாம் கொடுத்தாங்களோ அதே போல் என்னோட வகுப்புலையும் என்னோட அனுபவத்தில் நான் பார்த்த வாஸ்துல என்னென்ன நுணுக்கங்கள் இருக்குது, என்னென்ன சூட்சமங்கள் இருக்குது, இதுவரை புத்தகங்களில் சொல்லப்படாத நிறைய விஷயங்கள் இந்த வாஸ்துல இருக்குது. அதை அனைத்தையுமே அனைவருக்கும் கற்றுக் கொடுக்கணும்னு எனக்கு ஆசை. அதுவும் குறைந்த ஒரு கட்டணத்தில் கற்றுக் கொடுக்கணும்னு ஆசை. அதை வந்து அடுத்த மாதம் 8ஆம் தேதி நான் வாஸ்து வகுப்பு எடுக்கிறதா இருக்கேன். அதில் கண்டிப்பாக வகுப்பில் சேர்ந்து பயனடைங்க.
பொதுவா வீட்டுல ஜன்னல் கதவுகள்லாம் இருக்கும். ஆனா இப்ப இருக்க காலகட்டத்துல இருக்கிற ஜன்னலை கூட நாம திறக்கிறதே இல்லை. ஏன்னா மாசு உள்ள வந்துருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பெரிய ஒரு திக்கான ஸ்கிரீனை போட்டு மூடி விட்டாங்க. இப்ப இந்த வடகிழக்கு அடைச்சிருக்கு அப்படிங்கிறது என்ன, இருக்கிற திறப்புகளையும் திறக்காம இருக்கிறது அப்படிங்கிறது என்ன?
மனித உடம்புல என்னென்ன பாதிப்புகள்லாம் ஏற்படுதோ அதற்கு காரணம் முழுக்க முழுக்க வீடு தான் அப்படின்னு தொடர்ந்து பதிவிடுறோம். அப்போது நம்மளுடைய மனிதருக்கு முகம் எப்படியோ அதுபோல தான் வீட்டிற்கு முகம் அப்படின்னாலே வடகிழக்கு திசை. வடக்கும் கிழக்கும் முகம், தெற்கும் மேற்கும் நம்மளுடைய முதுகு பகுதி, அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். அப்போது முகம் அப்படிங்கிறது வடக்கு கிழக்கு, கிழக்கு பகுதி அடைபட்டான்னா கிழக்குல பொதுச்செவராக வந்துச்சுன்னா கிழக்கு அடைபட்டதுன்னு சொல்லலாம். கிழக்குல வந்து ஜன்னல்கள் இல்லாத கட்டப்பட்ட வீடுகளாக இருந்தாலும் கிழக்கு அடைபட்ட வீடுகள், அல்லது கிழக்கு வடகிழக்கு பகுதியில் கிழக்கு பகுதியில் சின்னதாக ஒரு ரூமு போட்டிருந்தாங்கனாலும் ஜன்னல்கள் இல்லாமல் இருந்தாலும் அதுவும் கிழக்கு அடைபட்டது தான். அப்புறம் கிழக்கு பாரம் அப்படிங்கிறது கிழக்கு பகுதியில் படிக்கட்டுகள் அமைத்தாங்கன்னா அது கிழக்கு பாரம் அப்படிங்கிறோம். அப்புறம் இன்னொன்று, வீட்டை ஒட்டின மாதிரியே கிழக்கு பகுதியில் உயரமான மரங்கள், படர்ந்த மரங்கள் அல்லது படர்ந்த செடிகள் கொடிகள் வச்சுருந்தாங்க கூட அதுவும் கிழக்கு அடைபட்டதாக எடுத்துக்கிறோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய முகத்துக்கு முன்னாடி ஒரு திரையை போட்டுட்டு நீங்கள் செயல்படுங்கன்னா செயல்பட முடியாது. அதே போல தான் வீட்டிற்கு முகம் அப்படிங்கிறது வடகிழக்கு, அந்த பகுதியில் அடைபட்டுட்டு அந்த வீட்டுடைய தலைவன், தலைமகன், தலைப்பேரன், தலை மருமகன் அப்படிங்கிறவங்க செயல்படுவாங்களா அப்படின்னா செயல்பட முடியாது. சிம்பிள், இவ்வளோதான். அதனால கிழக்கு பகுதி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து சூரியனுக்கானது. சூரிய வெளிச்சம் உள்ளே வந்தால்தான் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்மகனாகட்டும் பெண்களாகட்டும் ஆரோக்கியமாக இருக்க முடியும். ஆரோக்கியமாக இருந்தாலே நம்ம செயல்பட ஆரம்பிச்சிருவோம். அதனால தான் கிழக்கு பகுதியில் ஜன்னல்கள் வைங்க, கிழக்கு பகுதியில் அடைபடாமல் பார்த்துக்கணுன்னு சொல்கிறது காரணம் இதுதான்.
இப்போ கிழக்கு பகுதி வடகிழக்கு பகுதி அப்படின்னு சொல்லும் பொழுது பொதுவா ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, நம்மளுடைய வீடு அப்படிங்கிறது இந்த நான்கு, அதாவது நிலைவாசல். நம்ம எல்லாமே என்ன சொல்றோம், உங்களோட வீட்டோட முகப்பு நிலைவாசல் தான் முக்கியமானது. இந்த நிலைவாசலை தாண்டி உள்ள நல்லது மட்டும்தான் வரணும். அப்ப நிலைவாசலை ரொம்ப முக்கியமா வச்சுக்க. அப்ப இந்த நிலைவாசலோட இந்த நான்கு சுவர்களும் முடியுது. இப்ப வடக்கு பார்த்த வாசப்படினா அந்த வடக்கு மூளை வடகிழக்கு மூலை இருக்கும். ஸோ இதுதான் நம்ம இந்த வாஸ்துங்கிறது இந்த நாலு செவுத்துக்குள்ளையா. இதை தாண்டி நம்ம போர்ட்டிகோன்னு ஒன்று வச்சிருப்போம், வாகனங்கள் நிறுத்தும் இடம்னு ஒன்று வச்சிருப்போம், இல்ல அதை தாண்டி ஒரு கேட்டு கூட போட்டிருப்போம். அங்க இருக்கிற கொஞ்சம் இடத்துல ஒரு நாலு செடியெல்லாம் வச்சிருப்போம். அப்போ இந்த வாஸ்துங்கிறது நிலைவாசலுக்கு உள்ளதாக இருக்கிற பகுதிகளை பொருந்த அமைகிறதா, இல்ல நிலைவாசலுக்கும் வெளியே இருக்கிற கொஞ்சம் இடங்களையும் சுத்தி அமைகிறதா அப்படிங்கிறது?
சிறப்பான கேள்வி. இப்போது நம்ம வாஸ்துல அடிப்படை நிலம்ங்கிறோம். உங்களுக்கு எவ்வளவு நிலம் இருக்குது, வீட்டுக்கு வெளியிலையும் சரி, வீடும் சரி. அப்போது வீடு மட்டும் எடுத்துக்கலாமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வீடும் வாஸ்துப்படி இருக்கணும், வீட்டுக்கு வெளியே இருக்கக்கூடிய இடம் செட்பேக் இதுவும் வாஸ்துப்படி இருக்கணும். அப்போது தலைவாசல் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் இல்லைங்களா? தலைவாசல் அப்படிங்கிறது எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே உச்ச வாசல் நீச்ச வாசல்னு சொல்லி இதில் ரெண்டு விதமாக எடுப்போம். அப்போது தலைவாசலில் என்னை பொறுத்தளவுக்கு பழைய கால தலைவாசல், பழைய காலத்தில் நம்ம vasthu முறைப்படி எடுத்த கோயில்களாகட்டும் அரண்மனைகளாகட்டும் பழைய பழைய மிகப்பெரிய வீடுகள் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா தலைவாசல் அமைப்பே வேற. இப்போ சமீப காலமாக இந்த 15 ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா உச்சவாசல் உச்சவாசல்னு சொல்லியே டோட்டலாக இந்த vasthu மேலே இருக்கிற நம்பிக்கை போகிறதுக்கு காரணம் இந்த உச்சவாசல். உச்சவாசலே தப்புங்கிறேன். அப்போ உச்சவாசல் எங்கே கொடுக்கணும், யாரு கொடுக்கணும்னு இன்னைக்கு இருக்கிறவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இன்னைக்கு 99% vasthu நிபுணர்கள் பூரா உச்சவாசல் கொடுங்க, உச்சவாசல் கொடுங்கன்னு சொல்றாங்க. உச்சவாசல் யாரு கொடுக்கணும்? உச்சவாசல் கொடுத்தீங்கன்னா உறவெல்லாம் போயிடும், பணம் மட்டும்தான் வரும். நீங்க பணத்தை தேடி போகணுமா உறவுகள் வேணுமான்னு பாருங்க. பழைய கால வீடுகள் எல்லாமே மத்திய வாசல் தான் கொடுத்துருந்தோம். எந்த வீடு போனீங்கன்னாலும் மத்திய வாசல் தான், சென்டரில் தான் வாசல் இருக்கும். சரிங்களா? அங்கே வந்து அண்ணன் தம்பி, மாமே மச்சான், அத்தை, உறவுகள், அண்ணன் தங்கையோட எல்லாத்தோடைய உறவுகளோட கூடி வாழ்ந்தோம். என்னைக்கு உச்ச வாசல்னு கொடுத்தோமோ அன்னைக்கே உறவுகள்லாம் போச்சு. பணம் இருந்தால் மட்டும்தான் மனுஷன்னு சொல்லி நினைக்க ஆரம்பிச்சிட்டோம். பணத்தை நோக்கி ஓட ஆரம்பிச்சிட்டோம். எந்த வீடு உச்சவாசல் கொடுத்த வீடுக்கு போனீங்கன்னாலும் அவன் உச்ச அளவில் சுயநலத்தோடு தான் இருக்கிறான். எனக்கு பணம் வேணுங்கிறத மட்டும்தான் இருக்கிறோம். அதுதான் உச்சவாசல். அந்த சுயநலத்தின் உச்சம்தான் உச்சவாசல். அவனுக்கு வந்து பணம் அப்படிங்கிறத மட்டும்தான் இருக்கணும், உறவுகள் எதுவுமே வேணாங்கிறான். அதனால தான் இன்னைக்கு நான் மீண்டும் சொல்றது, இன்னைக்கு 99% vasthu நிபுணர்களுக்கு உச்ச வாசல் எது, மத்திய வாசல் எது, நீச்ச வாசல் எதுன்னு சொல்லி அதனோட பலன்களே தெரியறதில்ல. எல்லாருமே நீச்ச வாசல்னா தப்பு, உச்ச வாசல் தான் கரெக்டு, இப்போ மத்திய வாசல்னா என்னன்னே தெரியறதில்ல. சரிங்களா? அப்போது என்னைய பொறுத்தளவுக்கு மத்திய வாசல் மிக மிக சிறப்பான வாசல், கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும், உறவுகளோட சேர்த்தி கொடுக்கும். அப்புறம் இன்னொரு கேள்வியும் பார்த்தீங்கன்னா, இந்த வடகிழக்குன்னு சொல்லி கேட்டாங்க, வீட்டிற்கு வெளிப்பகுதியில். இன்னைக்கு வடகிழக்கு வெட்டுப்பட்டா வீட்டோட தலைவன் இறந்துருவார், வீட்டோட தலைவன் பாதிக்கப்படுவார், தலை பாதிக்கப்பட்டுரும், கழுத்து பாதிக்கப்பட்டுரும், அவ்வளோதான், குடும்பமே பாதிக்கப்பட்டுரும்பாங்க. இதெல்லாம் மிகப்பெரிய முட்டாள்தனத்தின் உச்சம்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 99% வீடுகள் வந்து வடகிழக்கு வெட்டுப்பட்ட அமைப்பு போர்ட்டிகோ கொடுத்து தான் வீடு கட்டியிருக்கிறாங்க. அந்த வீட்டிலலாம் போனால் எல்லாரும் எந்த ஒரு ஆணும் இல்லையா? எல்லாரும் பாதிக்கப்பட்டிருக்காங்களா? அதெல்லாம் கிடையாதுங்க. அப்போது ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு ஒரு 20% பாதிப்புகள் எடுத்துட்டு இப்படி சொல்கிறதே தப்புங்கிறேன். அப்போ இவங்களுக்கு வந்து எப்படி vasthu முறை அமைச்சு கொடுக்குறங்கிறதே இந்த vasthu முறைக்கு தெரியல. இப்போது வடக்கு பார்த்த வீட்டுக்கு வடகிழக்கு திசையில் வெட்டுப்பட்ட அமைப்பில் போர்ட்டிகோ கொடுத்தீங்கன்னா தலைவன் பாதிக்கப்படுவார், உயிரிழப்பார். என்னன்னு பார்த்தீங்கன்னா வடகிழக்கு ஆணினுடைய உச்ச பகுதி, ஆணுக்கு பவர் கொடுக்கக்கூடிய பகுதி. அப்போ எப்படி பவர் கொடுக்கணும்னு தெரியணும்ல. இதே கிழக்கு திசை பார்த்த வீடுன்னா கிழக்கு சூரியன் உச்சம், அங்கே ஆண் வந்து டம்மியாக இருந்தால் சூரியன் பவர் கொடுப்பாரு. அந்த இடத்துல நீங்கள் வடகிழக்கு போர்ட்டிகோ போட்டு வீடு கட்டினீங்கன்னா சூப்பராக இருக்கும், மிக பிரம்மாண்ட வெற்றி அடைவான். காசு பணம் அந்த வீட்டில் கொளிக்கும். அந்த தலைவன் நாடு விட்டு ஊர் விட்டு வெளிநாடு தொழில்களாகட்டும் பயணங்களாகட்டும் மிக மிக சிறப்பாக இருக்கும். அப்போது சூரியன் எந்த இடத்துல உச்சம் அடைகிறாரு, எந்த இடத்துல வீட்டுக்கு வந்து போர்ட்டிகோ அமைப்பு வந்து வெட்டுப்பட்ட அமைப்பு கொடுத்தாலும் அங்கே பவரை கொடுப்பாருன்னு தெரிஞ்சு கொடுக்கணும். இதே வடமேற்கு திசையாகட்டும், வடமேற்கு திசை வெட்டுப்பட்டு வடக்கு திசை பார்த்து நீங்கள் ஒரு தலைவாசல் கொடுத்தீங்கன்னா அந்த வீட்டில் பெண் அப்படிங்கிறவங்க பாதிக்கப்படுவாங்க. பெண்ணுக்கான உயிரிழப்புகளையோ பெண்ணுக்கான மருத்துவ செலவுகளையோ பாதிப்புகளையோ கொடுக்கும். அப்போது நீங்கள் எந்த இடத்துல உச்ச வாசல் கொடுக்கணும், எந்த இடத்துல போர்ட்டிகோ வெட்டுப்பட்ட அமைப்பு கொடுக்கணும் தெரிஞ்சு கொடுத்தீங்கன்னா நீங்கள் எப்படி அமைச்சாலும் அந்த இடம் சூப்பராக இருக்கும். அப்போது வடகிழக்கு வெட்டுப்பட்டால் அந்த ஆண்மகன் பாதிக்கும் அப்படின்னு சொல்லி யாருமே பயப்படணுங்கிற அவசியமே கிடையாது. தயவுசெய்து யாரும் பயப்படாதீங்க, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அதுக்கு உச்சவாசல்னு ஒன்று இருக்குது. அது உங்கள் வீட்டோடைய வந்து நீள மகளத்தை அளந்து அந்த ஆணுக்கான உச்ச பவர் இருக்கக்கூடிய இடத்துல ஒரே ஒரு கேட்டு மட்டும் வாசல் மட்டும் வச்சீங்கன்னா போதும், சூப்பராக இருக்கும்.
எப்பொழுதுமே நீங்க பேசும்பொழுது அழகா பெண்கள் பெண்கள்னு பெண்களை குறிப்பிட்டே இருக்கீங்க. அவங்க சிறப்பா இருந்தா இல்லறம் சிறப்பா இருக்கும் அப்படின்னு. இன்னைக்கு பெண்களுடைய சிறப்பு ஆண்களுக்கு தெரியறதாக இருக்கட்டும், குழந்தைகளுக்கு தெரியறதாக இருக்கட்டும், சமையல்ல தான். இந்த பெண்கள் அந்த நின்று சமைக்கும் போது அந்த குறுகிய இடம் இன்னும் கூட அவங்கள கொஞ்சம் மனசை குறுக்கி விட்டுருதோ. விஸ்தாரமா இருந்தா எல்லாமே பார்க்க விஸ்தாரமா இருந்தா நல்லா இருப்பாங்க. இந்த அக்னி மூலம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு இடமா பார்க்கப்படுது. பெண்களுக்கே கூட சில சமயங்கள்ல சமைக்கணுங்கிற ஆர்வமே இல்லாம போயிடுது. அது கூட இந்த அக்னி மூலம் பண்ற வேலை தானோ அப்படின்னு. ஆமா, ஆண்கள் சில பேர் வீட்டுல சாப்பிட்றதே கிடையாது, வெளியவே சாப்பிட்டு வந்துடுறாங்க. இப்ப இருக்க தலைமுறையில குழந்தைகள்லாம் பாத்தீங்கன்னா வெளியே சாப்பாடை விரும்பி சாப்பிடுறாங்க, வீட்டு சாப்பாடு சுவையானதா இல்லைங்கிறாங்க. இது எல்லாமே சேர்ந்து இந்த அக்னி மூலம் பண்ற வேலை தானோ அப்படின்னு தோணுது.
100% அக்னி மூலை தான் இதுக்கு காரணம். என்னன்னு பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஒரு வீட்டினுடைய சமையலை அறை எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த சமையலுடைய நடுப்பகுதியில் நின்று கையை கிழக்கு பகுதியில் நீட்டினாலும் இல்லது மேற்கு பகுதியில் நீட்டி எடுத்தாலும் உங்களுடைய பொருள்கள் எடுக்கக்கூடியதாக நம்ம சமையல் கட்டு அமைக்கணும். இன்றைக்கி நீங்கள் வந்து சமையல் கட்டு ஒரு 20க்கு 20 கொடுத்தீங்கன்னா மிக பெருசாக இருக்கும். இல்லை ஒரு 16க்கு 10 கொடுத்தாலே ஒரு பெரிய சமையலறை. அப்போ என்ன ஆகுன்னா, நீங்கள் அடுப்பில் ஒரு பொருளை வச்சுட்டு அதுக்கு ஒரு ஏதாவது ஒரு திங்ஸ் எடுக்கணும்னா ஓடிட்டு ஓடிட்டு ஓடியாரும். ஆமாம், அந்த மாதிரி போக இன்றைக்கி யாரும் விரும்புறதில்லை. அப்போ அந்த மாதிரி மிகப்பெரிய சமையலறை கொடுத்த இடங்கள்ல எல்லாம் அங்கே வேலையாட்கள் தான் சமைக்கிறாங்க. சின்ன சமையலறையை கொடுக்குற இடத்துல தான் அந்த வீட்டினுடைய தலைவி சமைக்கிறாங்க. ஓகேங்களா? இன்னொன்று, இந்த சமையலறை இருக்கு இல்லைங்களா, இந்த சமையலறை தான் குபேரனின் உச்ச பகுதி. தென்மேற்கு பகுதியெல்லாம் கிடையாது. நம்ம தென்மேற்கு குபேர மூலைன்னு சொல்கிறோம். அந்த குபேர மூலைக்கு, ஆமாம், இந்த குபேர மூலைக்கு பணம் கொடுக்கறது, பவரை கொடுக்குற இடமே அக்னி பகுதி தான். அக்னி பகுதி தவறாக இருந்துச்சுன்னா தென்மேற்குல பணம் சேராது. பெண் இல்லாத வீட்டில் பணம் சேராது, பொண்ணு இல்லை. இது வந்து 100% உண்மை. நீங்கள் எங்கே வேணாலும் ஆய்வு செய்து பார்த்துக்கங்க. அப்போ பெண் அப்படிங்கிறவங்க இருந்தால் மட்டும்தான் பொன் அப்படிங்கிறது, பொன் பொருள்கள், குபேரன் அப்படிங்கிறவரே அந்த வீட்டில் இருப்பார். அப்போது இந்த அக்னி பகுதியை சரியாக vasthu முறைப்படி அமைத்தால் மட்டுமே அந்த வீடு செல்வ செழிப்பான வீடாகும், மிகவும் ஆரோக்கியமான வீடாக இருக்கும். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த அக்னின்னு சொல்லி பேசுகிறப்ப ஒரு முக்கியமான தகவலை நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். நீங்கள் பேச்சு, சொல், ஆளுமை, அரசியல், அரசு துறை இவை அனைத்தையுமே தீர்மானிக்கக்கூடியது இந்த அக்னி பகுதி தான். இந்த அக்னி பகுதி சரியாக இல்லைன்னா நீங்கள் எதுவுமே செய்ய முடியாது. ஒரு அரசியல்வாதி மிகப்பெரிய பேச்சாற்றல் நிறைந்தவராக இருக்கணும்னா அந்த அக்னி பகுதி அதுக்கு காரணம். நீங்கள் ஈசானி பகுதி ஒன்றும் வேலை செய்யாது, வாயு மூலை ஒன்றும் அதற்கான பவரை கொடுக்காது, தென்மேற்கு நைருதி மூலையும் அதுக்கான பவரை கொடுக்காது. இந்த அக்னி பகுதி தான் வேலை கொடுக்கும். இது எல்லாமே பவர் கொடுக்கும். இந்த அக்னியிலேயே 3-4 வகையான அக்னி இருக்குது. சடாரக்னி, பூதாக்னி, சித்தாக்னி, இப்படி அக்னியிலேயே 4 வகையான அக்னி இருக்குது. ஒவ்வொரு அக்னியுமே ஒவ்வொரு விதமான பவரை கொடுக்கும். ஏற்கனவே நம்ம இதை பதிவிட்டிருக்கிறோம். அதே போல தான் இந்த அக்னி பகுதி வந்து பெண்களுக்கானது பெண்களுக்கானதும் தொடர்ந்து எல்லாருமே சொல்கிறோம். இது இயற்கை எல்லாத்துக்கும் தெரிந்த விஷயம்தான். இந்த அக்னின்னு நீங்கள் குறிப்பிடுறப்போ இன்னைக்கு சமீபத்தில் சமூக வலைதளங்களில் ஒரு ட்ரெண்டாக இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு சமய கலைஞர், ஒரு அரசியல்வாதிகளுக்காகட்டும் அரசு துறையிலாகட்டும் ஒரு உச்சம் தொட்ட ஒரு சமையல் கலைஞர் வந்து மிகப்பெரிய ஒரு சர்ச்சையில் இருக்கார். மனைவி அப்படிங்கிற ஒரு சர்ச்சையில் இருக்கார். இதற்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் மட்டும் இல்லை, இன்னைக்கு யார் யாரெல்லாம் மிகப்பெரிய சமையல் கலைஞர்களாக இருக்காங்களோ அவர்களுடைய வாழ்க்கையிலெல்லாம் நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அவர்களுடைய திருமண வாழ்க்கைங்கிறது வந்து ஒரு கேள்விக்குறி. கணவன் மனைவி ஒன்றா இருக்காங்களான்னா கிடையாது. அந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் பெரும்பாலும் 2 திருமணங்கள். திருமண வாழ்க்கை சரியாக இருக்கிறது இல்லை. ஒன்று, 2 திருமணங்கள் இந்த ஆண்மகன் பண்ணுறாரு, இல்லைன்னா அந்த பெண் 2 திருமணங்கள் வேறொரு திருமணம் செஞ்சுக்கிட்டு அந்த வீட்டை விட்டு போயிடுறாங்க. இல்லைன்னா இந்த ஆணுக்கு தேவையில்லாத ஒரு தொடர்பையும் அந்த பெண்ணுக்கு தேவையில்லாத ஒரு தொடர்பையும் ஏற்படுத்தி கொடுக்குது. இது இன்னைக்கு இருக்கிற 70% சமையல் கலைஞர்களுக்கு, மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய சமையல் கலைஞர்களுக்கு நடந்துக்கிட்டு இருக்கிற விஷயம். இதை நீங்கள் ஆய்வு செய்து பாருங்கள், இது டேட்டா இருக்குது. அப்போது அந்த சமையல் கூடத்தில் ஆண் பெண் இருக்கக்கூடிய இடத்துல இந்த ஆண் போகிறப்ப, ஆண் சமைக்கிறப்ப இந்த பெண்ணால் வந்து அதை ஏற்றுக்கொள்ள முடியறதில்லை. அது சாதாரண வீடாக இருக்கட்டும், இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய சமையல் கலைஞர்கள் ஆகட்டும், இதுதான் உண்மை. அப்போது இந்த பெண் ஏற்றுக்காதனால என்ன ஆகுன்னா, இவரை விட்டு அந்த சமையல் கலைஞரை விட்டு அந்த வீட்டோட தலைவன் விட்டு அந்த தலைவி வந்து பிரிகிறாங்க. ஆமாம், வேறொரு பெண் தான் அந்த இடத்துல வர்றாங்க. அவர்களுமே நிரந்தரமாக இருக்காங்கன்னா அதுவுமே ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கு. அதுவும் ஒரு கேள்விக்குறியா இருக்கு. அப்போது இப்போ நீங்கள் இந்த அக்னி அப்படிங்கிறப்ப தான் இதெல்லாம் சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டோம். பட் இந்த அக்னியில் மிகப்பெரிய அற்புதமான விஷயங்களும் மிகப்பெரிய ஒரு சூட்சமமான ரகசியங்களும் அடங்கியதா இந்த அக்னி. இந்த பெண் என்றாலே ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு ஆழமான ஒரு ரகசியங்கள் வைத்துக்கூடிய இருக்கக்கூடியவர்கள் தான். அதே போல தான் அந்த சமையல் அறையும். இன்னும் நிறைய அதை பற்றி தகவல்கள் இருக்குது. ஒவ்வொரு ஒவ்வொரு தகவல்களாக நம்ம தொடர்ந்து சொல்லலாம்.